மரணம். காவல்துறை ஆய்வாளர் சரவணன் அந்த அதிகாலை வேளையிலும் சுறுசுறுப்பாக இருந்தார். காரணம், சென்னையில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் நடந்த கொலை. உயிரிழந்தவர் பிரபல தொழிலதிபர் ஆனந்தன். அவருடைய படுக்கை அறையிலேயே இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். சம்பவ இடத்திற்குச் சென்ற சரவணன் அறையை சுற்றி பார்த்தார். அறையில் எந்த பொருளும் சிதறி கிடக்கவில்லை. இது ஒரு கொள்ளைக்கான அறிகுறி இல்லை என்பதை உறுதிப்படுத்தியது. மேசையின் மீது ஒரு கடிதம் இருந்தது. அது ஆனந்தனின் கையெழுத்தில் இல்லை. உன் துரோகத்திற்கு இதுதான் தண்டனை என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. சரவணனுக்கு குழப்பமாக இருந்தது. ஆனந்தனுக்கு யார் எதிரிகள்? அவரிடம் விசாரிப்பதற்கு பல நபர்கள் இருந்தனர். முதலில் ஆனந்தனின் மனைவி பிரியாவிடம் விசாரணை நடத்தப்பட்டது. பிரியா சோகமாக இருந்தாலும் கண்களில் ஒருவித பயம் தெரிந்தது. எனக்கும் அவருக்கும் இடையே சில பிரச்சனைகள் இருந்தன. ஆனால் நான் அவரை கொல்லவில்லை என்று கண்ணீருடன் கூறினார். அடுத்ததாக ஆனந்தனின் வர்த்தக பங்காளியான ரவி விசாரிப்பட்டார். ரவி ஆனந்தன் மீது மிகுந்த கோபத்தில் இருந்தார். ஆனந்தன் எனக்கு மிகப்பெரிய துரோகம் இழைத்தான். என் பணத்தை ஏமாற்றி அபகரித்தான். ஆனால் அதற்காக நான் அவரை கொல்லும் அளவுக்கு மோசமானவன் இல்லை என்று ரவி கூறினார். சரவணன் இருவரிடமும் ஏதோ ஒரு ரகசியம் மறைந்திருப்பதை உணர்ந்தார். கடிதத்தின் கையெழுத்தை ஆராய தடயவியல் துறைக்கு அனுப்பினார். அதே நேரம் ஆனந்தனின் தொலைபேசி அழைப்பு விவரங்களை சரிபார்த்தார். ஒரு குறிப்பிட்ட எண்ணிலிருந்து ஆனந்தனுக்கு நிறைய அழைப்புகள் வந்திருந்தன. அந்த எண் ஒரு பெண்ணுடையது. அந்த பெண் யார் என்று விசாரித்தபோது அவள் ஒரு நடனக் கலைஞர் என்பதும் ஆனந்தனுடன் அவளுக்கு தொடர்பு இருந்ததும் தெரியவந்தது. அவளிடம் விசாரணை நடத்திய போது திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகின. ஆனந்தன் என் வாழ்க்கையை சீரழித்து விட்டார். நான் கர்ப்பமான போது என்னை கைவிட்டார். என் வாழ்க்கையை நாசமாக்கியவருக்கு இதுதான் தண்டனை என்று நான் நினைத்தேன் என்று கதறினாள். கடிதத்தின் கையெழுத்து நடன கலைஞரின் கையெழுத்துடன் ஒத்துப்போனது. ஆனால் சரவணன் ஒரு கேள்வியால் குழம்பினார். நடன கலைஞர் ஏன் கடிதத்தை அங்கேயே விட்டுச் சென்றார்? மேலும் அவள் கொலை செய்திருந்தால் அறையில் எந்த சலனமும் இல்லாமல் இருந்திருக்காது. சரவணன் மீண்டும் பிரியாவை சந்தித்தார். ஆனந்தன் நடன கலைஞருடன் தொடர்பு வைத்திருந்தது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். பிரியா முகம் வெளிரி போனாள். தெரியும் என்று மெல்லிய குரலில் ஒப்புக்கொண்டாள். அன்றிரவு என்ன நடந்தது என்று சரவணன் அழுத்தமாக கேட்டார். பிரியா கண்ணீர் விட்டு அழுதாள். ஆனந்தன் அன்றிரவு குடிபோதையில் இருந்தார். நடன கலைஞரை பற்றி நான் கேட்டபோது அவர் என்னை அடித்து விட்டார். நான் கோபத்தில் அங்கிருந்த பேப்பர் வெயிட்டால் அவர் தலையில் அடித்தேன். அவர் மயங்கி விழுந்து விட்டார். பிறகு பயத்தில் அந்த நடன கலைஞரின் கடிதத்தை அங்கேயே வைத்துவிட்டு வந்துவிட்டேன். அவர் இறந்திருக்க மாட்டார் என்று நினைத்தேன். சரவணன் அதிர்ச்சியுடன் பிரியாவை பார்த்தார். ஆனந்தன் ஏற்கனவே பலவீனமாக இருந்தபோது பிரியா அடித்ததால் அவர் உயிரிழந்தது தெரிய வந்தது. நடன கலைஞர் எழுதி கொடுத்த கடிதத்தை பிரியா தந்திரமாக பயன்படுத்தி அனைவரையும் திசை திருப்ப முயன்றார். இறுதியில் குற்றவாளி யார் என்பது தெளிவானது. சரவணன் பிரியாவை கைது செய்தார். ஒரு குற்றத்தின் மர்ம முடிச்சு அவிழ்ந்தது. ஆனால் துரோகம், கோபம், ஏமாற்றம் என மனித உணர்வுகளின் சிக்கல்கள் மீண்டும் ஒரு முறை வெளிப்பட்டன.